பிரியமானவர்களே நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த இடம் அழகாக இருக்கா இந்த பூ பார்த்தீங்களா அமெரிக்காவில் பல இடங்களுக்கு போனால் நிறைய செழிப்ப மரங்கள் செடிகள் அதெல்லாம் வளர்த்து ரொம்ப அழகாக வச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு வீடுகளுக்கு முன்னாலேயும் இந்த மாதிரி ரொம்ப அழகழகாக பராமரிக்கிறாங்க அதனால் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாகவும் குளிர்ச்சியாகவும் நல்ல ஒரு மன ரம்மியமாக இருக்கும் அது மாதிரி நம்ம இடங்களையும் வசிக்கிற இடத்துல செடிகள் மரங்களை நம்ம வளர்த்து உருவாக்கி வைக்கணும் அது நமக்கு ஒரு பெரிய இருக்கும் ஆண்டவுடைய அழகான சிருஷ்டி ஆண்டவர் எனக்கு என்ன வசனம் சொல்றாரு அப்படின்னா ஒரு ஜபம் ஒவ்வொரு மனிதரும் ஜெபித்த ஜபங்கள் வேகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது நூற்றி எட்டாம் சங்கினம் பன்னிரெண்டாம் வசனத்தில் ஒரு பக்தன் ஜெபிக்கிறார் தாவீது பாடுகள் மத்தியிலே கடந்து போன ஒரு மனிதர் அவர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில என்ன ஜெயிக்கிறார் பாருங்க இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா மனுஷர் உதவி செய்வாங்கன்னு அநேக சமயத்துல நம்புகிறோம் சொந்தக்காரங்க இருக்காங்க நண்பர்கள் இருக்காங்க பதவியில் இருக்கிறாங்க நல்ல பொசிஷன்ல இருக்கிறாங்க நமக்கு உதவி செய்வாங்க பல சமயத்தில் அவங்க விரும்பினா கூட உதவி செய்ய முடியாத சூழ்நிலை ஆகிவிடுகிறது அப்படித்தானே நான் பார்த்துருக்குறேன் நம்முடைய நாற்பது வருஷத்துக்கு முன்னால ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னால தேவனுடைய வீடு கட்ட ஆரம்பித்த போது பல எதிர்ப்புகள் நெருக்கங்கள் அதனால அது கட்ட ஆரம்பிச்சதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க நிறைய பாடுகளை சந்தித்தோம் அப்பொழுது அந்த சமயத்திலிருந்து இருந்த ரெண்டு கிறிஸ்தவ எம்எல்ஏக்கள் அவங்க ஆளுங்கட்சியை தான் நான் அவங்கள்ட்ட உதவி செய்ய கேட்டதில்லை கேள்விப்பட்டிருக்காங்க இந்த ஊழியத்துக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்களே போய் கலெக்டர்ட்ட பேசி அவங்க கிராமத்துல சொந்த இடத்துல தானே கட்டுறாங்க இது மாதிரி செய்றீங்களேன்னு சொன்னபோது அவங்க நிறைய லீகல் ப்ரொசீஜர் அது இதுன்னு நிறைய லெட்டர்ஸ் எதிர்ப்பு அதெல்லாம் பேசி அதனால நான் ஒண்ணு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அவங்க பிறகு உதவி செய்ய வந்தும் கூட விரதா விட்டு அவங்களால செய்ய முடியல அவளுக்கு நல்ல மனத இருந்தது உதவி அந்த சூழ்நிலையில அவங்களால முடியல அப்படிதான் நமக்கு உதவி செய்யு மனிதர்கள் வந்தா கூட செய்ய முடியாமல் ஆகிவிடும் மனுஷருடைய உதவி விரதா ஆனா கத்தர் உதவி செய்ய ஆரம்பிச்சுட்டா இக்கட்டுல ஒருத்தரும் தடுக்க முடியாது கொஞ்ச காலம் அந்த தடை இருந்தது ஒரு நாள் வந்த தாண்டு சொன்னார் வேலை ஆரம்பிங்க நான் கூட இருக்கிறேன்னு சொன்னார் வேலை ஆரம்பிச்சோம் எல்லா தடைகளையும் கத்தர் உடை தெரிந்து தேவனுடைய வீட்டை கட்டி கொடுத்து மகிழ்ச்சியோடு முடித்து பிரதிஷ்டை பண்ண கத்தர் உதவி செய்தார் இக்கட்டான சூழ்நிலையில மனிதர்கள் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையிலும் கத்தர் உதவி செய்ய முடியும் அல்லது மனிதர்கள் உதவி செய்ய மறுத்துட்டாலும் ஆண்டவர் மறுக்க மாட்டார் உங்களுக்கு உதவி செய்வார் ஏதோ ஒரு இக்கெட்ல இருக்கிறீங்க ஒரு வழக்கு ஒரு பிரச்சனை இக்கட்டான இருக்கிறோமே நினைக்கிறீங்களா ஆண்டு ஒரு உதவி செய்வார் அற்புதம் செய்வார் பயப்படாதங்க இப்ப நம்ம ஜிமிக்கல் ஆண்டு வரேன் இக்கட்டில் நீர் எங்களுக்கு உதவி செய்கிற தேவன் மனுஷனுடைய உதவி விருதா ஆனால் நீர் எங்களுக்கு அற்புதம் செய்கிற தேவன் இந்த மகனுக்கு மகளுக்கு நீ இக்கட்டில் அற்புதம் செய்த மகிழ பண்ணும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே ஆமேன் ஆமேன்